Good morning viewers. இந்த வீடியோவில் TET paper 2 previous year கொஸ்டினில் உள்ள ஒரு maths ப்ராப்ளத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, x minus 1 என்பது x cube plus 5x square minus x minus 5 என்ற பல்லுறுப்புக்கோவையின் ஒரு காரணியாக இருந்தால் அதன் மற்ற காரணிகள் என்னவாக இருக்கும் இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நாம் என்ன பண்ண போகிறோம்னா, கொடுக்கப்பட்ட பல்லுறுப்புக்கோவையை காரணிப்படுத்துகிறோம். அப்படி காரணிப்படுத்திட்டோம்னா அந்த பல்லுறுப்புக்கோவையோட அனைத்து காரணிகளும் நமக்கு கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு கேட்கப்பட்ட கொஸ்டினுக்கு ஆன்சரை ஈஸியாக பண்ணிடலாம். கொடுக்கப்பட்ட பல்லுறுப்புக்கோவையோட ஃபஸ்ட்டு ரெண்டு டேர்மை பாருங்கள். அதில் எது காமனாக இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் காமனாக இருக்கா? அந்த எக்ஸ் ஸ்கொயரை நம்ம காமனாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எழுதிக்கலாம், x square into x plus 5. அடுத்த ரெண்டு டேர்மை பாருங்கள், மைனஸ் எக்ஸ் மைனஸ் 5. இதில் எது காமனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா -1 காமனாக இருக்கும். அந்த -1 காமனாக எடுத்துக்கிட்டு நாம் -1 into x plus 5 இந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேர்ம்லேயுமே எக்ஸ் ப்ளஸ் 5 காமனாக இருக்குது. எக்ஸ் ப்ளஸ் 5 காமனாக வெளியே கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா x plus 5 into x square minus 1 இந்த மாதிரி கிடைக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா, இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 அதுக்கு பதிலாக x square minus 1 square அப்படின்னு எழுதிக்கிறோம். x square minus 1 square இது என்ன ஃபார்மில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா a square minus b square ஃபார்மில் இருக்குது. a square minus b ஸ்கொயரை எப்படி காரணிப்படுத்தலாம்? A minus b into a plus b இந்த மாதிரி காரணிப்படுத்தலாம். இதை வச்சுக்கிட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயரை நம்ம காரணிப்படுத்தும் போது x minus 1 into x plus 1 இந்த மாதிரி கிடைக்கும். இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குன்னா, கொடுக்கப்பட்ட பல்லுறுப்புக்கோவையை காரணிப்படுத்தும் போது நமக்கு மூன்று காரணிகள் கிடைக்கும். X plus 5 x minus 1 into x plus 1. கொடுக்கப்பட்ட கொஸ்டின் படி பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் 1 ஒரு காரணின்னு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அப்போ மீதமுள்ள இரண்டு காரணிகள் என்னவா இருக்கும்? X plus 5 into x plus 1 அதை தான் இருக்க முடியும். ஃபைனலாக கொடுத்துருக்க கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி is correct. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.